அதிஷ்டத்தை அள்ளிகொடுக்கும் பௌர்ணமி விரதம். இது என்ன அதிஷ்டத்தை அள்ளிகொடுக்கும் பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சந்திரன் அப்படிங்கிறது வந்து மனோகாரகன், உடல் காரகன் அப்படின்னு சொல்லலாம். இந்த உடம்புக்கும் சந்திரன் தான் காரகம், மனதுக்கும் சந்திரன் காரகம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ அந்த பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிரிவலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் திருவண்ணாமலையில் கிரிவலம் நடக்குது அப்படின்ட்டு. ஓ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கங்கே ஒரு ஒரு சின்ன சின்ன ஊரில் கூட ஒரு சின்ன மலை இருக்குது, மேலே வந்து ஒரு தெய்வம் இருக்குன்னா அங்கேயும் கிரிவலம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அவ்வளோ சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுறதுன்னா, அங்கே தான் சந்திரனுக்கு வந்து தர்ஷனால் கொடுக்கப்பட்ட சாப விமோசனம் ஆன தினம். தேய்பிறை சந்திரன் ஆகி தேய்ந்து போக அப்படின்னு சொல்லி தட்சன் சாபம் கொடுத்ததில் சாப விமோசனம் பெற்று சந்திரன் திரும்பி வளர ஆரம்பிக்கிறார். அந்த சந்திரனுக்கு சாப விமோசனம் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல வந்து வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே கூட்டம் போகுது. சரி, வருடா வருடம் உள்ள பௌர்ணமிக்கும் மாதா மாதம் உள்ள பௌர்ணமிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து கண்டினியூஸாக திருவண்ணாமலை போக முடியுமா அப்படின்னு பார்த்தா அது முடியாத காரியம். இயலாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ அதை வந்து எப்படி நம்மளுடைய உடல்நிலையை சமன்படுத்துறது, மனநிலையை சமன்படுத்துறது அப்படிங்கும்போது பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கான விடை வந்து நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிலா சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு பிணைஞ்சு ஒரு கையில் சாப்பாடு போடுவாங்க. அதெல்லாம் வந்து இப்போ எல்லாம் காலப்போக்கில் மறைஞ்சு போச்சு. அதுதான் வந்து நிலா சாப்பாடுன்னு சொல்லிட்டு நைட்டில் கொண்டு போய் வச்சு வெளியே வச்சு வெட்ட வெளியில் குழந்தைங்களுக்கு போடுவாங்க, விளையாட விடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் வந்து காலப்போக்கில் மாறி போச்சு. அது அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டாவே போதும், நம்ம பௌர்ணமியோட பலனை ஃபுல்லாக நம்ம அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு அப்படிங்களாம். சரி, பௌர்ணமி அன்னைக்கு வந்து என்ன கிடைக்குது அப்படின்னா, விட்டமின் டி எப்படி வந்து டெஃபிஷியன்சியோ உடலில் அது சூரியன்கிட்ட இருந்து கிடைக்குதோ அதே போல தான் அமிர்த கதிர்கள் மூலியமாக சந்திரன் கிட்ட இருந்து மனத்துக்கும் மூளைக்குமான ஒரு சக்தியை சந்திரன் கொடுக்கிறார். அதுதான் அந்த பௌர்ணமி அன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தமிழோட வருஷத்தில் பார்த்திங்கன்னா கட்டமைப்பில் தமிழ் மாதமும் ஒரு சில நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ரிப்பீட்டடாக வந்து வருஷா வருஷம் ஒரே மாதிரி வரும். அது வந்து சிறப்பு மிக்கதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்ப்போம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னாவே மக்களுக்கு வந்து நினைவுக்கு வர்றது மதுரை திருவிழா. மதுரையோட சித்திரை திருவிழா தான் ஞாபகம் வரும். அங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வ திருவிழாங்கிறது ஒரு பதினஞ்சு நாள் திருவிழாவாக நடக்குது. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது அங்கே இதுதான் சொல்கிறது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முருகர் கோவில்லையும் சில வழிபாடுகள், சிவன் கோவிலில் வழிபாடுகளும் இருக்கும். அடுத்தது வந்து சித்திரகுப்தன் பிறந்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறதுனால சித்திரகுப்தனுக்கான வழிபாடுகளும் வந்து சிறப்பாக கொண்டாடப்படுறது. காஞ்சிபுரம் கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா சித்திரகுப்தன் உள்ள கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த விரதம் இருந்து சித்திரகுப்தன் வழிபாடு செய்யும் போது ஆயுள் பலத்தை கூட்டி கொடுக்குறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வைகாசி விசாகம். அப்போ வைகாசி மாதமும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது தான் வைகாசி விசாகம் அப்படின்னு கொண்டாடப்படுறது. எல்லா முருகர் கோவில்லையும் முருகர் அவதரித்த நாளாக வச்சு முருகரோட நட்சத்திரமாக வச்சு காவடி எடுக்கிறது, செய்யறது, ஸ்பெஷல் பூஜைகள் எல்லாமே வந்து அந்த வைகாசி விசாகத்துக்கு நடத்துறத நம்ம பார்த்துருக்கலாம். அடுத்தது ஆடி மாதம் குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவோம். குரு பூர்ணிமா அப்படிங்கிறது என்னன்னா இது வந்து ப பௌத்த மதத்தில் ஜைன்ஸ்லன்னு கொண்டு சொல்லுவாங்க. மகா மகாவீரரோட வழி வந்தவங்க தான் இந்த குரு பூர்ணிமாவை உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் அது வரும். ஒரு குருவுக்கு வந்து சிஷ்யன் வந்து செய்ய வேண்டிய பூஜைகளையும் இதையும் சொல்லப்படுறது, சிறப்பாக சொல்லப்படுறது. ஏன் அப்படின்னா கடக மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆடி மாதங்கிறது கடக மாதம். அந் அந்த மாதத்தில் வந்து குருவோட உச்ச வீடு அப்படிங்கிறது டச் ஆகிறதுனால, கடகம் வந்து குருவுக்கு உச்ச வீடு அப்படிங்கிறதுனால அந்த குரு பூர்ணிமா அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லா இடத்துலையும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. அவங்கவுங்களுடைய ஆசான்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கும் விதத்தில் வந்து இது செய்யப்படுறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை. அப்போ கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றது தான் திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்கிறோம். அந்த திருக்கார்த்திகை தினத்தை அன்னைக்கு தான் நம்ம கார்த்திகை தீபம்னு சொல்லுவோம். திருவண்ணாமலை அண்ணாமலையாரோட தீபமும் நடக்குது. கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் முருகப்பெருமானை வளர்த்ததுனால அந்த கார்த்திகை பெண்களுக்கும் ஒரு சிறப்பை கொடுக்கறதுக்காக தான் இந்த வழிபாடு வந்தது. அதுவும் நம்ம கொண்டாடுறோம். அடுத்தது தைப்பூசம். தைப்பூசம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பௌர்ணமிங்கிறதுனால அது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுறது. அந்த மாதம் வர பூச நட்சத்திரம் அப்படிங்கும்போது பூச நட்சத்திரம் தான் வந்து உங்களுக்கு க எட்டாவது நட்சத்திரம். அப்போது குருவோட உச்சமடைகிற நட்சத்திரம் அப்படிங்கும்போது அதோட சிறப்புக்கள் அந்த அந்த இடத்துல வந்து குருவும் சேர்ந்து தான் வராரு.
தந்தைக்கு குருவாகிய முருகப்பெருமானோடைய வழிபாடு அப்படிங்கிறதுனால அது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக எல்லா கோவில்லையும் கொண்டாடப்பட்டு வருது. அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது தனியாக ஒரு வீடியோவே இருக்குது. எலும்பு சாம்பலில் இருந்த ஒரு பெண்ணை கூட, ஒரு பெண்ணோட எலும்பு சாம்பலை கூட ஒரு பெண்ணாக உருவாக்கிய ஞான சம்பந்தரோட சிறப்புக்கள்லாம் அதில் இருக்குது. ஸோ அது வந்து அவ்வளோ சிறப்பு மிக்கதான அந்த தைப்பூசம் அப்படிங்கிறது விரதத்துக்கு ஒரு சிறப்பு வழி உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா மாசி மகம், அதாவது மாசி மகம் அப்படின்னா மாசி பௌர்ணமி அன்னைக்கு சேர்ந்து வரும், மக நட்சத்திரமும் சேர்ந்து வரும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மகத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம முன்னாள் முதல்வர் திரு ஜெயலலிதா அவர்களோடதையும் இதுக்கு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது போல் அந்த பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருக்கும்போது நாமளும் நம்ம சௌகல சௌபாக்கியிலும் அடையலாம் அவங்கள போல அப்படிங்கிறது சொல்லலாம். அதே போல் மாசி மகம் அப் அப்படிங்கும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய மாமாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். மாசி மகம் தான் மாமாங்கம்னு சொல்கிறோம். அது எப்படி வரும்னா, சூரியன் வந்து கும்பராசியில் இருந்து சிம்மத்தில் வந்து உங்களுக்கு சந்திரனும் குருவும் இருக்கும்போது இந்த மாசி மகம் அப்படிங்கிறது வந்து கொண்டாடப்படுறது. இது வந்து வர்ண பகவானுக்கு சாப விமோச்சனம் அடைஞ்ச திருநாள் அது மாசி மகம்ங்கிறது. அதனால தான் அன் அன்னைக்கு எல்லா நீர்நிலைகள்லையும் பார்த்தீங்கன்னா சுப நீராடல் அப்படிங்கிறது சொல்லப்படுறது. இது கும்பமேளா அப்படின்னு வடநாட்டில் சொல்லுவாங்க. நம்ம வந்து மாசி மகமாக கும்பகோணத்தில் கொண்டாடுறோம். மகாமகம் மகாமக குளத்தில் கொண்டாடப்படுறது. இது எல்லா நீர்நிலைகளான ஏரி, குளம், ஆறு எல்லாத்துலேயுமே அன்னைக்கு வந்து கங்காதேவி வாசம் செய்யறதாக ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால சப்ப சகலவித பாவ விமோச்சனமும் ஏற்பட்டு அவங்களுக்கு சகல சௌபாகியங்களும் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரம் அப்படிங்கும்போது முருகப்பெருமானுக்கான ஸ்தலமாகவும் கொண்டாடப்படுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா சிவன் பார்வதி திருமண உற்சவமும் அந்த நாளில் எல்லா கோவில்லையும் கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம் பௌர்ணமியும் சேர்ந்து வர திருநாளை இவ்வாறு கொண்டாடப்படுறோம். ஸோ இப்போ இது மட்டும்தான் வந்து நமக்கு பௌர்ணமி சிறப்பாக, வேறு மாதங்களில் வர பௌர்ணமி சிறப்பு இல்லையான்னா இருக்குது, அதெல்லாம் வெளியில் வரல. ஆனி மாதம் வர பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் திருமஞ்சனம்னு ஒன்று கொண்டாடுவோம், ஆனி திருமஞ்சனம்னு. அது ஆனி திருமஞ்சனம் வந்து உத்தர நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நம்ம வந்து நடராஜருக்கு பண்ணுறோம். அதாவது நடராஜருக்கு வருஷத்தில் ஆறு முறை தான் அபிஷேகம் பண்ணுவாங்க, அதில் இது ஒன்று. ஆனால் ஆனி மாதம் ப பௌர்ணமி அப்படிங்கிறது மூலா நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது பௌர்ணமி வரும். அந்த மூலா நட்சத்திரத்தில் ஒரு சிற வேலை செஞ்சோன்னாவே உங்களுக்கு வந்து அந்த முழு பலனையும் கொடுத்துருவார் அப்படிங்கிறது தான் ஒரு இது இருக்குது. ஆனால் அது வந்து நம்ம வெளியில் வந்து கொண்டாடுறதில்ல பெருசாக, அவ்வளோதான். ஐப்பசி மாதம், அதுக்கு ஐப்பசி மாதம் அப்படிங்கும்போது அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது சொல்கிறோம். ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் ஏன் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து சூரியன் வந்து நீசமாகிறார் அந்த இடத்துல. ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீசமாகும்போது சூரிய ஒளிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குது. அப்படிங்கிறதுனால நோய் தொற்றுக்கள்லாம் அதிகமாக வருது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், மனோநிலையை பலத்தை கூட்டணுங்கிறதுனால அந்த சிவனோட சிவனுக்கே வந்து அந்த சாப்பாடுங்கிற சந்திரன், அரிசி சாப்பாடுங்கிற சந்திரனை வச்சு நம்ம அபிஷேகம் அலங்காரங்கள் செய்து அதை வந்து நம்ம கொண்டாடுறோம். அதனால சகல தோஷங்களும் விலகுது. அடுத்தது புரட்டாசி மாதம் அப்படிங்கும்போது புரட்டாசிக்கு மாதம் பௌர்ணமிக்கு சிறப்புகள் எதுவும் இல்லைனாலும் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு சிறந்த மாதமாக சொல்லப்படுறது. என்னன்னா புரட்டாசியில் பார்த்தீங்கன்னா மாலையபட்சம் வரும், பிதிருக்கள் வந்த நடுநிசி நாட்கள்னு சொல்லுவோம். அதை அப்படி இருக்கும்போது புரட்டாசி மாதத்தில் வர பௌர்ணமிக்கு வந்து சக்தி தேவி வந்து ரொம்ப சொ சக்தியோடு இருப்பாங்க. அதனால தான் அந்த புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு ஒரு விரதம் இருக்கும் அப்படின்னா அது வந்து ஏகாதசி விரதத்துக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லப்படுறோம். ஏகாதசி விரதத்துக்கு இணையான ஒரு பலனை கொடுக்குது அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படிங்கும்போது ஆருத்ரா அப்படிங்கிறது வரும். மார்கழி பௌர்ணமி அன்னைக்கு அது வந்து வரல அப்படின்னாலும் கூட ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்லப்படுறது. இப் இப்படி ஒவ்வொரு மாதமும் வர ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு சில சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இதை சப்போஸ் நம்மளால போக முடியலைன்னா எப்படி இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம், எப்படி நம்ம வந்து சகல சௌ பாக்கியங்களையும் நம்ம வாங் பெறலாம் பௌர்ணமி விரதம் இருந்து அப்படிங்கிறத பார்த்தோம் பார்க்குறோன்னா வீட்லேயே இருந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். நம்மளால் முடியலை, நம்ம எங்கேயும் வெளியில் போகல, கிரிவலம் போகலன்னாலும் பரவாயில்ல, விர வீட்டிலேயே இருந்து விரதத்தை பண்ணி முடிக்கலாம். அதாவது எப்படி பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு உங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு தீபம் காலையில் ஏற்றிடணும். அதுக்கப்புறம் சாயங்காலம் வரைக்கும் ஒரு அரிசி உணர்வை தவிர்த்துட்டு கோதுமை உணவு எது வேணால் எடுத்துக்கலாம். சாயங்காலம் ப பராசக்தி ரூபமான அந்த முழு நிலவை பார்த்துட்டு உங்களுக்கு முழு நிலவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அஞ்சு மணிக்கு அஞ்சு சாரி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சுக்கு ஒரு தீபம் ஏற்றி வீட்டில் வைக்கணும். அது வந்து ஒரு வெள்ளி தீபமாக இருந்து திரி போட்டு நெய் விட்டு ஒரு தீபம் ஏற்றுனீங்கன்னா அது வந்து ஒன்பது கிரகங்களுக்குரிய பரிகாரமாக இருக்கும். அந்த தீபம் வந்து ஒன்ப ஒன்பது மணி வரை ராத்திரி எரியணும். அப்போது அப்புறமா பராசக்தி ரூபமான சந்திரன் ஒளி வந்ததுக்கப்புறம் தாய் அம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி சாப்பாடு எது வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
அதுபோல் வந்து பௌர்ணமி அன்னைக்கு ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் பௌர்ணமி நிலவில் நிற்கலாம். இல்லைன்னா நிலா சாப்பாடு நம்ம பழைய நம்மளுடைய முன்னோர்கள் செய்ததுபடி நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம இனிமேல் ஒரு பௌர்ணமியில் முயற்சி செஞ்சு நிலா சாப்பாடு நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள், வயசானவங்கன்னா பேரன் பேத்திங்க, தா பெற்றவர்கள்னால் பெற்றோர்கள் கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு நம்மளோட இதை சொல்லி கொடுக்கும்போது அவங்களும் அதில் வந்து ஒரு சில நல்ல பயனை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அந்த அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல வித ஒரு உடல் ம நிலையும் மனநிலையும் கிடைக்கும். ஸோ அதை அதையும் ஒரு பழக்கப்படுத்தலாம். நம்மளோட இனிமேல் வந்து நம்ம பழக்கப்படுத்தலாம். பழக்கப்படுத்தினாலும் அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து எதுக்காக இவ்வளோ பௌர்ணமி வந்து இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, ஒன்று வந்து சந்திரனோட பாவ விமோச்சனம் அடைந்த ஸ்தலம்னு சொல்லலாம். ரெண்டாவது திருக்கடையூர். இந்த இடத்துல வந்து திருக்கடையூரை வந்து நாம ஞாபகப்படுத்தாமல் இருக்க முடியாது. திருக்கடையூரில் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினம் அரசரிடம் வந்து அபிராம பட்டர் பௌர்ணமின்னு சொல்லிடுறாரு. அப்போது அவருக்கு வந்து ஒரு சாதாரண மனித ரூபத்தில் வாழ்ந்தவருக்காக அந்த தேவி தாய் என்ன பண்ணுறான்னா, அன்னைக்கு தன்னுடைய காதில் இருக்கிற தோடை கழட்டி போட்டு அன்னைக்கு பௌர்ணமி நிலவை வர வர வைக்கிறா. அதுதான் திருக்கடையூர் அபிராமி வழிபாடு அப்படிங்கிறது. ஸோ அந்த அபிராமி அந்தாதி அப்போ பாடுறாரு. பாடினது தான் அபிராமி பட்டர் பாடினது தான் அபிராமி அந்தாதி. அந்த அபிராமி அந்தாதியில் இருக்கிற ஒவ்வொரு பாடல்களும் வந்து ஒவ்வொரு பரிகாரமாக சொல்லப்படுறது. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஓராவது பாடல் அப்படின்னா, ஒரு குழந்தைங்க கொஞ்சம் கெட்ட வழியில் போகிறாங்க, அவங்கள திருத்தி கொண்டு வரணுன்னா ஐம்பத்தி ஓராவது பாடல் பண்ணிங்கன்னா அவங்க வந்து நல்வழியில் படுவாங்க அப்படிங்கிறது இருக்குது. சப்போஸ் நம்மளால் பாட தெரியலன்னாலும் இப்போ எவ்வளவோ மீடியாஸ் இருக்குது, கை கைக்குள்ளேயே உலகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கைபேசிகள் வந்து எல்லாத்துக்கும் இப்போ உதவி செய்யுது. அபிராமி அந்தாதியை ஒரு தடவை ஆன் பண்ணிவிட்டு நம்ம காதில் கேட்டாவே போதும், ஒவ்வொரு செல்ஸில் இருக்கிறையும் அது போய் சேரும். அப்போ நம்ம மனித உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்ஸ்லேயும் மாற்றங்கள் உருவாகி நம்ம வந்து நல்ல பலன்களில் நமக்கு பகவான் கொடுக்குறார். அதனால் எல்லாருமே இந்த பௌர்ண பௌர்ணமி விரதத்தை செஞ்சு பலனடைஞ்சு அதிர்ஷ்டத்தை பெறலாம். வாழ்க வளமுடன். கிருத்திகா.